ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம். அமலேக்கியரோடு போர். மூன்றாம் நாள் தாவீதும் அவர்தம் ஆள்களும் சிக்லாகை அடைவதற்குள்
அமலேக்கியர் நெகேபு, சிக்லாகு ஆகிய பகுதிகளை கொள்ளையடித்தனர்.
சிக்லாகை தாக்கி தீக்கிரையாக்கினர். அங்கிருந்த பெண்கள் மற்றும் சிறியோர் பெரியோர் அனைவரையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொன்றுவிடாமல் அவர்களை கூட்டிக் கொண்டு தங்கள் வழியே சென்றனர். தாவீதும் அவர்தம் ஆள்களும் நகருக்கு வந்தபோது அது நெருப்பினால் அழிக்கப்பட்டிருப்பதையும் தங்கள் மனைவியர், புதல்வர் மற்றும் புதல்வியர் சிறைப்பட்டிருப்பதையும் கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவருடன் வந்த மக்களும் வலிமை உள்ள மட்டும் ஓலமிட்டு அழுதனர். தாவீதின் இரு மனைவியராகிய இஸ்ரேலை சார்ந்த அகினோவாமும் கர்மேலை சார்ந்த நாபாலின் கைம்பெண்ணான அபிகாயிலும் கூட சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தனர். தாவீது மிகவும் மன வருத்தமடைந்தார். வீரர் அனைவரும் தங்கள் புதல்வர் புதல்வி பொருட்டு மிகவும் துயருற்றதால் அவரை கல்லால் எறிய வேண்டும் என பேசிக்கொண்டனர். ஆனால் தாவீது கடவுளாகிய ஆண்டவரின் வலிமை பெற்றிருந்தார். பின்பு தாவீது அகிமெலேக்கின் மகன் குரு அபியத்தாரிடம், ஏபோதை என்னிடம் கொண்டு வாரும் என்று கூறவே அபியத்தார் ஏபோதை தாவீதிடம் கொண்டு வந்தார். அப்பொழுது தாவீது, நான் கொள்ளை கூட்டத்தாரை பின் தொடரட்டுமா? நான் வெற்றி பெறுவேனா என்று ஆண்டவரிடம் வினாவினார். அதற்கு அவர், பின்தொடர், நீ வெற்றி அடைவது உறுதி, சிறைப்பட்டோரை மீட்பது உறுதி என்று பதிலளித்தார். ஆதலால் தாவீதும் அவருடன் இருந்த அறுநூறு பேரும் புறப்பட்டு பெசோர் என்ற ஓடைக்கு வந்தனர். களைப்படைந்தோர் அங்கேயே தங்கிவிட்டனர். எனவே தாவீது நானூறு பேரோடு அவர்களை பின்தொடர்ந்தார். களைப்படைந்த இருநூறு பேர் பெசோர் ஓடையை கடக்க இயலாமல் அங்கேயே தங்கிவிட்டனர். வயல்வெளியில் ஒரு எகிப்தியனை கண்டு அவனை தாவீதிடம் அழைத்து வந்தனர். உண்பதற்கு அப்பமும் குடிப்பதற்கு தண்ணீரும் கொடுத்தனர். மேலும் அவர்கள் அத்திப்பழ அடையின் ஒரு துண்டையும் வற்றலான திராட்சைப்பழ அடைகள் இரண்டையும் அவனுக்கு கொடுத்தனர். அவன் இவற்றை சாப்பிட்ட பின் புத்துயிர் பெற்றான். ஏனெனில் அவன் இரவு பகல் மூன்று நாளாய் அப்பம் உண்ணாமலும் தண்ணீர் குடிக்காமலும் இருந்தான். தாவீது அவனை நோக்கி, நீ யாரை சேர்ந்தவன்? எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், நான் ஒரு எகிப்திய இளைஞன், ஒரு அமலேக்கிய மனிதன் பணியாள். நான் நோயுற்றதால் மூன்று நாள்களுக்கு முன் என் தலைவர் என்னை விட்டு விட்டு சென்றார். நாங்கள் கிரேத்தின் தென்பகுதியையும் யூதாவின் தென்பகுதியையும் காலேபின் தென்பகுதியையும் கொள்ளையடித்து சிக்லாகை தீக்கிரையாக்கியிருந்தோம் என்று பதிலளித்தான். தாவீது அவனிடம், அக்கொள்ளை கூட்டத்திடம் என்னை அழைத்து செல்வாயா என்று கேட்க, அவன், என்னை கொல்லவோ அல்லது என் தலைவனிடம் என்னை ஒப்புவிக்கவோ மாட்டீர் என்று ஆண்டவர் பெயரால் எனக்கு ஆணையிட்டு கூறுங்கள். அப்பொழுது நான் அக்கூட்டத்தாரிடம் உங்களை அழைத்து செல்வேன் என்றான். அவ்வாறே அவன் தாவீதை அழைத்து சென்றபோது, இதோ, தாங்கள் பெலிஸ்தீர் நாட்டினின்றும் யூதா நாட்டினின்றும் கொண்டு வந்த மாபெரும் கொள்ளைப் பொருட்களை முன்னிட்டு அவர்கள் வெளியில் கும்பல் கும்பலாய் உண்டு குடித்து நடனமாடிக் கொண்டிருந்தனர். தாவீது அன்று மாலை தொடங்கி மறுநாள் மாலை வரை அவர்களோடு போரிட்டார்.
ஒட்டகங்கள் மீது ஏறி ஓடிய நானூறு வீரர்களைத் தவிர அவர்களுள் ஒருவனும் தப்பவில்லை. அமலேக்கியர் கொண்டு சென்ற எல்லாவற்றையும் தாவீது மீட்டதுடன் தம் மனைவியர் இருவரையும் விடுவித்தார். அவர்கள் சிறைப்பிடித்தவருள் சிறுவரோ முதியவரோ புதல்வரோ புதல்வியரோ எவரும் விடுபடாமல் அவர் மீட்டார். கொள்ளை பொருள்கள் அனைத்தையும் தாவீது மீட்டுக் கொண்டு வந்தார். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் தாவீது கைப்பற்றினார். அந்த கால்நடைகளை தாவீதுக்கு முன் ஓட்டி வந்த மக்கள், இது தாவீதின் கொள்ளைப் பொருட்கள் என்றனர். பின்பு களைப்பு மிகுதினால் தாவீதை பின்தொடராமல் பெசேர் ஓடை அருகே தங்கிவிட்ட இருநூறு பேரிடம் தாவீது வந்தார். அப்போது அவர்கள் தாவீதையும் அவரோடு இருந்த மக்களையும் சந்திக்க எதிர்கொண்டு சென்றனர். தாவீது அம்மக்களை நெருங்கிய போது அவர்களுக்கு நல்வாழ்த்து கூறினார். ஆனால் தாவீதோடு சென்றவர்களில் இருந்த தீயவர் மற்றும் கயவர் எல்லாரும், அவர்கள் நம்முடன் வராததால் நாம் மீட்டுக் கொண்டு வந்த கொள்ளைப் பொருட்களில் ஒன்றும் அளிக்க மாட்டோம். அவர்களுள் ஒவ்வொருவனும் தன் மனைவியையும் பிள்ளையையும் மட்டும் அழைத்து செல்லட்டும் என்றனர். அதற்கு தாவீது, என் சகோதரர்களே, ஆண்டவர் நமக்கு அளித்துள்ளவற்றிலிருந்து இப்படியெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. அவரே நம்மை காப்பாற்றி நமக்கு எதிராக வந்த கொள்ளை கூட்டத்தினரை நம் கையில் ஒப்படைத்தார். இதன் பொருட்டு நீங்கள் சொல்வதை யார் கேட்பார்கள்? ஏனெனில் போரிட செல்வன் பங்கு எவ்வளவோ அதே அளவுதான் போர் பொருள்களை காத்தவன் பங்கும் இருக்கும். இருவரின் பங்கும் சமமாகவே இருக்கும் என்றார். இந்த முறையை இன்று வரை உள்ளது போல் இஸ்ரவேலர் பின்பற்றும்படி தாவீது நியமமும் கட்டளையுமாக ஏற்படுத்தினார். தாவீது சிக்லாகு வந்தபோது கொள்ளை பொருள்களின் ஒரு பகுதியை யூதாவின் பெரியோர்களான தம் நண்பர்களுக்கு அனுப்பி வைத்து கூறியது, இதோ ஆண்டவரின் எதிரிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பொருள்கள் ஒரு பகுதியை உங்களுக்கு என் அன்பளிப்பாக அனுப்புகிறேன் என்றார். பின்வரும் தம் நண்பர்களுக்கு அவர் அனுப்பினார். பெத்தேல், ராமோத்தின் தென்பகுதி, யாத்திர் ஆகியவற்றிலிருந்தோர், அரோயர், சுப்மோத்து, எஸ்தமோக ஆகியவற்றிலிருந்தோர், ராக்கால், எரகமெலின் நகர்கள், கேனீர் நகர்கள் ஆகியவற்றிலிருந்தோர், ஒர்மா, பொராசான், அத்தாகு ஆகியவற்றிலிருந்தோர், எப்ரோனில் தாவீதும் அவரது ஆளுகளும் நடமாடிய எல்லா இடங்களிலும் இருந்தோர்.